Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது ஒரு சொத்தை பதிவு பண்ணுறதுக்கு மூலப்பத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலப்பத்திரத்தினுடைய அசல் ஆவணம் கட்டாயம் தேவையா? அதே மாதிரி அந்த மூலப்பத்திரம் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா கட்டாயமாக நம்ம போலீஸ்லேருந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணுமா அப்படிங்கிறதுக்கு ஹைகோர்ட் தரப்புல இருந்து ஒரு அருமையான தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பற்றின தகவல் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ கடந்த 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தியில் இந்த செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் நம்ம இந்த ரிட் மனுனுடைய Judgement Copy வந்து எடுத்து வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்த பத்திரிகை செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பத்திரப்பதிவுக்கு மூலப்பத்திரம் அல்லது காணாமல் போன மூலப்பத்திரம் கிடைக்கவில்லை என்று காவல்துறையில் சான்று வாங்கி வர வேண்டும் என்று பத்திரப்பதிவுக்கு வருபவர்களை கட்டாயப்படுத்தக்கூடாது. அந்த பத்திரத்தின் நகலை தாக்கல் செய்தாலே அதனை வைத்தே பத்திரப்பதிவு செய்து கொடுக்க வேண்டும் என்று ஐகோர்ட் கிளை உத்தரவிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா நெல்லை மாவட்டம் VK புரத்தை சேர்ந்தவர் அலெக்சாண்டர். இவருக்கு சொந்தமாக அம்பை தாலுகா சிவஞானபுரம் வடக்கு தெருவில் இரு சர்வே எண்களில் இரு நத்தம் நிலங்கள் உள்ளன. இந்த சொத்துக்கள் அவரது தந்தை கடந்த 29/6/1998 தானமாக கொடுத்துள்ளார். இந்த சொத்தை அவரது மனைவி பெயருக்கு மாற்றம் செய்வதற்கு VK புரம் சார்பதிவாளரை அணுகியுள்ளார். அப்போது மூலப்பத்திரம் அசல் தாக்கல் செய்யவில்லை என்பதால் பத்திரப்பதிவிற்கு மறுத்ததுடன் காவல்துறையில் மூலப்பத்திரம் தொலைந்ததற்கான சான்று வாங்கி வந்தால்தான் பத்திரப்பதிவு செய்ய முடியும் என்று சார்பதிவாளர் திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாரு. இதனால் மூலப்பத்திரத்தின் நகலை வைத்து சார்பதிவாளர் பத்திரப்பதிவு செய்திட உரிய உத்தரவிட வேண்டி மதுரை ஐகோர்ட்டில் அலெக்சாண்டர் மனு தாக்கல் செய்திருந்தார். மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர்கள் கணேச பெருமாள் மற்றும் மலையரசி கணேச பெருமாள் ஆகியோர் ஆஜராகியிருக்கின்றனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி GK Ilanthiraiyan பிறப்பித்த உத்தரவு என்ன அப்படின்னு பார்க்கலாம். வழக்கமாக ஒரு பத்திரப்பதிவு செய்ய வேண்டுமானால் பத்திரப்பதிவு சட்டப்படி மூலப்பத்திரம் இருக்க வேண்டும். மூலப்பத்திரம் இல்லாவிட்டால் சார்பதிவாளர் போலீசில் பத்திரம் காணவில்லை என்று புகார் கொடுத்து அதற்கு போலீசார் சான்றளிக்க வேண்டும் என்றும் அதனை அளித்தால்தான் பத்திரப்பதிவு செய்ய முடியும் என்று கட்டாயப்படுத்தக்கூடாது. எல்லா நேரங்களிலும் போலீஸ் சான்று தேவை என கூறுவது முறைகேடான வழியில் சான்று பெறுவதை ஊக்குவிக்கும். போலீஸ் சான்று பெறுவதில் ஏற்படும் செலவு மற்றும் சிக்கல்களால் வெளி மாநிலங்களில் இருந்து சான்றுகள் வருவது அதிகரித்துள்ளதாக ஒரு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டுள்ளது. எனவே அசல் மூல ஆவணம் மற்றும் போலீஸ் சான்று இல்லாவிட்டாலும் நகலை ஒப்பிட்டு பார்த்து பத்திரப்பதிவு செய்ய வேண்டும். அனைத்து ஆவணங்களும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் இருக்கும் என்பதால் அதனை மட்டுமே ஒப்பிட்டு பத்திரப்பதிவு செய்ய வேண்டும். அசல் மூல ஆவணம் தாக்கல் செய்யவில்லை என்ற காரணத்தினால் மனுதாரரின் பத்திரத்தினை பதிவு செய்ய மறுத்தது தவறானது. ஆகவே மனுதாரரின் பத்திரத்தினை ஒரு வார காலத்திற்குள் பதிவு செய்ய வேண்டும். அதற்கு மூலப்பத்திரத்தை கேட்காமல் பதிவாளர் பதிவு செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த ரிட் மனுனுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா 29025. ஸோ ஜட்ஜ்மெண்ட் வந்து என்னைக்கு வெளியிட்டிருக்காங்கன்னா 4/12/2024. இதில் இந்த ரிட் மனுனுடைய காப்பி என்னுடைய டெலிகிராம் சேனலில் நான் கொடுத்துட்றேன். இந்த நீங்கள் அந்த டெலிகிராம் சேனலில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஆறாவது பேஜில் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது unless the registrar has a doubt regarding the genuineness of the copies issued by his own office, insistence on production of originals is a superfluous exercise. As we had already stated, it is a common knowledge and accepted phenomenon today that one cannot secure a certificate from a government office without the price. In such situation, driving execution of documents to obtain a non-traceability certificate in case of lost document in every case will result only in encouraging underhand dealings அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி when certified copies have been produced and it is not impossible for the sub-registrar to have it verified with the original record that is available in his own office. So இதுலேருந்து தெளிவாக தெரியுது, ஒரு மூலப்பத்திரம் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மூலப்பத்திரம் தொலைஞ்ச காரணத்தை வச்சு பத்திரப்பதிவு நிறுத்தக்கூடாது. அதே மாதிரி அந்த மூலப்பத்திரத்தினுடைய அசல் ஆவணம் தொலைஞ்சிருச்சு அப்படின்னு காவல்துறையிடமிருந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கி வரணும் அப்படிங்கிறத கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த வழக்கினுடைய தீர்ப்புல. இது சம்பந்தமாக ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது உயர்நீதிமன்றமும் இதே தான் வந்து சொல்லியிருந்தது, சொத்து பத்திரத்தை பதிவு செய்ய அசல் ஆவணம் அல்லது மூலப்பத்திரம் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து மூலப்பத்திரம் தான். ஸோ அந்த சொத்துக்கு கரண்டாக யார் ஓனரோ அதை அந்த பத்திரத்தினுடைய ஒரிஜினல் காப்பி கட்டாயம் தேவைப்படும். ஸோ அந்த காப்பி இல்லாமல் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தாய் பத்திரம் அல்லது மூலப்பத்திரம் காணாம போயிடுச்சுன்னா மட்டும்தான் அதை காரணமாக வச்சு நீங்கள் பத்திரப்பதிவு நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ரிட்மனுடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பியும் நான் கொடுத்துறேன், டெலிகிராம் சேனலில் இருக்குது. ஸோ அதை போய் பார்த்து நீங்கள் டவுன்லோடு வந்து பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க ஒவ்வொருத்தனுடைய இண்டிவிஜுவல் கேஸில் இந்த மாதிரி வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் பத்திரப்பதிவு துறையிலிருந்து அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பும் நம்மளுக்கு வர கிடையாது. ஆனால் இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து வழக்கு தொடரலாம். இன்கேஸ் உங்களுடைய பத்திரப்பதிவு நிராகரிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து வழக்கு தொடரலாம். ஆனால் எல்லாருக்கும் இது அப்ளிகபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நம்ம சொல்ல முடியாது. பதிவுத்துறை சார்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தால் மட்டும்தான் அது வந்து எல்லாருக்குமே அப்ளிகபிள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.